ஒரு வாகனத்தை விற்கும் போது 3% தரகு பணமாக 45,000 ரூபாய் அறவிடப்பட்டது. தரகு சதவீதம் தரப்பட்டுள்ளது, தரகு பணமும் தரப்பட்டுள்ளது. அதிலிருந்து ஆரம்ப விலை கண்டுபிடிக்க வேண்டும். ஆகவே தரகு சதவீதத்திற்குரிய சமன்பாடு தான் பயன்படுத்த போகிறோம். தரகு சதவீதம் ஆரம்ப விலையின் மேல் தரகு தர 100, ஆரம்ப மேல் தரகு பணம் தர 100. இங்கே தரகு சதவீதம் தரப்பட்டுள்ளது 3%, தரகு பணமாக 45,000 ரூபாய். 45,000 ரூபாய். அதன் கீழ் ஆரம்ப விலை, காணினோடு வாகனத்தின் ஆரம்ப விலை கண்டுபிடிப்போம். தர 100, தர 100. இப்போ என்ன செய்ய போறோம்? முதலாவது பாருங்க, நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஆரம்ப விலை பகுதி எண்ணில் இருக்கு. ஆகவே அந்த பகுதி எண்ணில் இருக்கிறவ தொகுதி எண்ணாக மாற்ற குறுக்கு பெருக்கம் செய்வோம். 3 தர ஆரம்ப விலை, 3 தர ஆரம்ப விலை சமன் இந்த இடத்துல நம்ம பெருக்கும் போது நமக்கு வரக்கூடிய விடை இந்த மாதிரி வரும். 4,500,000 ரூபாய் இவ்வாறு வரும். இதற்கடுத்து ஆரம்ப விலை தான் நமக்கு தேவை. ஆரம்ப விலை சமன்பாட்டின் இடப்பக்கம் அவ்வாறே இருக்க இதனுடன் பெருக்கப்பட்டுள்ள 3 எதிர்பக்கமாக போய் வகுக்கப்படும். 450,000 மூன்றால் வகுக்க வேண்டும். மூன்றால் வகுக்க வேண்டும். பெருசா நம்ம குழம்பிக்க தேவையில்ல. வகுக்கும் போது பாருங்க, ஈஸியா வகுக்கலாம். 45 மூன்றால வகுத்தோம்னா 1 3 3, 15 தடவை 3 45, 15 தடவை 3 45. இறுதியா காணியினுடைய ஆரம்ப விலை 1,500,000 ரூபாயாக இருக்கும். 1,500,000 ரூபாய். பாருங்க, 15ன்னு வருதா? 45ஐயும் 3ஐயும் சுருக்கினா 45இல் 3 15 தடவைகள் உள்ளது. ஆகவே 1,500,000 ரூபாய் இந்த வாகனத்தின் ஆரம்ப விலை. அடுத்து வாகனத்தின் விற்பனை விலைனா வாகனத்தின் ஆரம்ப விலையுடன் தரகு பணத்தை சேர்த்துதான் வாகனம் விற்கப்பட போகிறது. விற்பனை விலை 1,500,000 ரூபாய். இலக்கங்கள் எழுதும் போது நியம முறையில் எழுதுவது இலகுவானதாக இருக்கும். கூட்டுவது 45,000 ரெண்டை கூட்டும் போது 0 0 5 4 5 1. ஆகவே 1,545,000 ரூபாய் வாகனத்தின்.